என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. பல மாதங்கள் ஆச்சு இல்லையா இந்த சேனல்ல காணொளி போட்டு. குறைஞ்சது 5 மாசத்துக்கு முன்னாடி இந்த சேனலுக்கான மானிட்டைசேஷனை யூடியூப் கேன்சல் பண்ணிருச்சு. எதுக்காக அப்படின்னா, தமிழ் ஈழம் அப்படிங்கிற ஒரு சொல்ல ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவுக்கான தலைப்புல பயன்படுத்திட்டேன் அப்படிங்கிறதுக்காக இந்த சேனலோட மானிட்டைசேஷனையே மொத்தமா காலி பண்ணிட்டாங்க. 3 மாசம் கழிச்சு மறுபடியும் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தோம், போராடி பார்த்தோம், கடைசி வரைக்கும் இந்த சேனலுக்கான மானிட்டைசேஷனை மீட்க முடியாமலேயே போயிருச்சு. ஆனா என்னைக்கு இந்த சேனலோட மானிட்டைசேஷனை கேன்சல் பண்ணாங்களோ அன்னைக்கே ஒரு புது சேனலும் நாம தொடங்கிட்டோம். I 2.0, I Magizhan 2.0 அப்படிங்கிற பெயர்ல ஒரு புது சேனலையும் நாம தொடங்கிட்டோம். ஆனா அந்த சேனலுக்கும் என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல, யாரு ரிப்போர்ட் அடிச்சாங்க அப்படின்னு தெரியல. கடந்த 3 மாதங்களாக இல்ல, அந்த சேனல் தொடங்கியதிலிருந்தே பார்வையாளர்களும் வரல, சப்ஸ்கிரைபர் எண்ணிக்கையும் கூடல. கிணத்துல போட்ட கல்லு மாதிரி வெறும் 11,000-த்திலேயே நிக்குது, அதுக்கு மேல ஏறவே மாட்டேங்குது. என்ன நடந்தது அப்படின்னு தெரியல. இந்த வருடமே நமக்கு ரொம்பவே சவாலான ஒரு வருடமா அமைஞ்சு போச்சு. ஆனா என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பின் அடைவுகள் வந்தாலும் சரி, இந்த அரசியல்ல இருந்து ஒரு காலத்திலே நான் பின் வாங்க மாட்டேன், எந்த சமரசமும் நான் செஞ்சுக்க மாட்டேன். ஐ வலையொளி வளர்ந்தது உங்களால தான். I_Magizhan அப்படிங்கிற அடையாளம் எனக்கு கிடைச்சதுக்கு காரணமும் உங்களால தான். அதனால இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உறவுகளுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன், ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வச்சுக்கிறேன். நீங்க நம்முடைய புது வலையொலியை சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த காணொலியை பார்க்கிற உறவுகள் அனைவரும் நம்முடைய புது வலையொலிக்கு வாங்க. அந்த வலையொலியோட இணைப்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், முதல் கமெண்ட்லையும் போட்டு பின் பண்ணி வைக்கிறேன். நீங்க அங்க வந்து நான் போடுற காணொலிகளை தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவை தரணும் அப்படின்னு ரொம்பவும் தாழ்மையா கேட்டுக்கிறேன். மறுபடியும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பின்னடைவுகள் வந்தாலும் சரி, ஒரு காலத்திலையும் தமிழ் தேசியத்தை விட்டு விலகவே மாட்டேன், யாருக்கும் விலை போக மாட்டேன், எந்த சமரசமும் செஞ்சுக்க மாட்டேன் இந்த அரசியல்ல. அப்படி ஒரு கட்டத்துல நான் சமரசம் செஞ்சுக்கிறேன், இந்த அரசியலை நான் விட்டு கொடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு நான் வாயை மூடிக்கிட்டு வீட்டுக்கு போய் சும்மா இருந்துருவனே தவிர ஒரு காலத்திலையும் நான் ஏத்துக்கிட்ட தத்துவத்தை எதிரிகளுக்கு காட்டி கொடுக்கவும் மாட்டேன், அதை விமர்சிச்சு பேசவும் மாட்டேன். அப்படி செஞ்சா அது மாபெரும் இன துரோகம், என்னுடைய தமிழ் தாய்க்கு நான் செய்கின்ற மிகப்பெரிய அவமானம், துரோகம். அதை ஒரு காலத்திலேயே நான் செய்ய மாட்டேன். இறுதிக்கும் இறுதியா உங்ககிட்ட தாழ்மையோட கேட்டுக்கிறேன், இதை பார்க்கிற அத்தனை உறவுகளும் நம்முடைய புது சேனலுக்கு வாங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு உங்களோட ஆதரவை தொடர்ந்து தாங்க. நாம இந்த தமிழ் தேசிய பயணத்துல தொடர்ந்து பயணிப்போம். அதற்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னைக்கும் தேவை. இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இந்த சேனல் இதுக்கப்புறம் செயல்படாது, இதுல எந்த ஒரு வீடியோவும் வராது. வேணும்னா அந்த சேனல்ல போடுற காணொளிகளோட விளம்பரங்கள் இதுல வரலாம். அதை பார்த்துட்டு நீங்க அந்த சேனலுக்கு வந்து காணொலியை முழுமையா பாருங்க. வருத்தத்தோட விடைபெறோம். இந்த சேனலை இத்தோட நாம நிறுத்திக்கிறோம். நன்றி.